அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது ஆவணி மாத பலன் பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதம் என்பது நவகிரகங்களின் ராஜாவான சூரியன் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பெறக்கூடிய இந்த சிறப்பான மாதத்தில் ஆவணி மாதம் பதினோராம் தேதி விநாயகர் சதுர்த்தி திருவிழா இந்து மதத்தை கடைபிடிப்போர் அனைவராலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு விசேஷமான பூஜை. ஆவணி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை வாஸ்து நாளாக இருக்கிறது. இந்த வாஸ்து நாளில் நீங்கள் மனை முகூர்த்தம் செய்து கொள்ளலாம். சாஸ்திர முறைப்படி வாஸ்து நேரம் மதியம் இரண்டு முப்பத்தி ஒன்று முதல் நான்கு ஒன்று வரை உள்ளது. மதிய நேரத்தில் மனை முகூர்த்தம் செய்ய மன மன வருத்தம் உள்ளவர்கள் அதிகாலை ஆறு முப்பத்தி ஐந்து முதல் ஏழு முப்பத்தி ஐந்துக்குள் சுக்கிரன் ஓரையில் மனை முகூர்த்தம் செய்து கொள்ள சுபம். இந்த மாதத்தில் தேய்பிறை முகூர்த்தங்கள் நான்கும் வளர்பிறை முகூர்த்தங்கள் நான்கும் என எட்டு முகூர்த்தங்கள் இருக்கின்றன. வளர்பிறை முகூர்த்தங்கள் ஆவணி பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பத்தொன்பது என்று நான்கு நாட்களும், தேய்பிறை முகூர்த்தங்கள் நான்கு, ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது என்று நான்கு முகூர்த்தங்களும் உள்ளன. இதில் சுப நிகழ்ச்சிகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் என்று நாம் பார்த்தோம் என்றால், மிதுன ராசியிலே சுக்கிரனும் குரு பகவானும், கடக ராசியிலே புதனும், சிம்ம ராசியிலே சூரியனும் கேதுவும், கன்னி ராசியிலே செவ்வாயும், வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பத்திலே சனி பகவான் வக்ரகதியிலும் ராகு பகவானும் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு என்ன செய்கிறது என்று பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசராசி நேயர்களே வணக்கம். உங்களது ராசிநாதன் செவ்வாய் இந்த மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கன்னி ராசியிலேயே பிரவேசிக்க போகிறார். ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்தில் பிரவேசிப்பது ஒரு விதத்தில் தீங்கு. அவர் இயற்கை பாவியாக இருப்பதால் ஆறாம் இடத்தில் இருப்பது சுப பலனையே செய்யும் என்பதும் சாஸ்திர விதி. லக்னாதி ராசிக்குடையவன் ஆறாம் இடத்தில் இருப்பது மனோதைரியத்தை குறைக்கும், கடன் வருவதற்கான வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தும், உடலில் நோய் நொடிகள் தருவதற்கான சாத்தியங்களை கொடுக்கும். ஒரு கிரகம் வெறும் கெட்டதை மட்டுமே செய்யாது என்பதும் ஜோதிட விதி. அந்த செவ்வாய் பகவானே அட்டமாதிபதியாகவும் இருப்பதால் அட்டமாதிபதி ஆறில் மறைவது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வெகு நாட்களாக ஒரு இடம் சம்பந்தமான பிரச்சனை முடியவே இல்லை என்று காத்திருப்பவர்களுக்கு இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். விற்க வேண்டிய இடமாக இருந்தாலும் விற்றுவிடலாம், வாங்க வேண்டிய சொத்தாக இருந்தாலும் வாங்கிவிடலாம். நீண்ட நாட்களாக பத்திரப்பதிவு செய்ய முடியவில்லையே என்று வருத்தப்பட்டு இருப்பவருக்கு பத்திரப்பதிவு மிகச் சிறப்பாகவும் செமையாகவும் நடந்து முடியும்.
பூர்வீக சொத்து சம்பந்தமாக கொஞ்சம் வில்லங்கங்கள் இருப்பதற்கான சாத்தியங்கள் உண்டு. ஐந்தாம் இடத்து அதிபதி சூரியன் ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று கேதுவோடு சம்மந்தப்பட்டிருக்கிறார். சூரியன் கேதுவோடு சம்மந்தப்படும் போது பழைய சொத்துல முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்ச பிரச்சனையை திரும்ப யாராவது ஒருத்தன் தூக்கிட்டு வருவான். ஆஹ் தாத்தா வழியில உள்ள பேரங்க, அப்பா வழியில உள்ள சித்தப்பா மாங்க, பெரியப்பா மாங்க, இந்த மாதிரி யாராவது ஒரு உறவால திரும்ப அந்த பழைய பிரச்சனையை தூண்டி எடுத்துட்டு வந்து அதுல அப்படி இருக்குது, இதுல அப்படி இருக்குது, எங்களுடைய சொத்தை நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு யாராவது ஒருத்தங்க அதை கிளப்பி அது மூலமா இம்சைகளும் மன உளைச்சல்களும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இந்த ஒரு மாதம் நீடிக்கும். அடுத்த மாதம் புரட்டாசி அப்படின்னு பிறக்கும் பொழுது சூரியன் ஆறாம் இடத்தில் அமரும் பொழுது அனைத்து விதமான பிரச்சனை விஷயங்களும் தீரும். இந்த ஒரு மாத காலம் இந்த பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள் தோன்றும் பட்சத்தில் மிக அமைதியாக இருந்தால் அதுவாகவே சரியாகிவிடும். கொஞ்சம் நிதானம் தேவைப்படும் இந்த ஆவணி மாதத்தில். ஐந்தாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிற பொழுது நல்ல செயலை ஒன்றை செய்ய வேண்டும் அல்லவா? தகப்பனார் வழியில் இருக்கக்கூடிய பாட்டன் பூட்டன் வழியில் உள்ள அனைத்து விதமான உறவுகளாலும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமாகவே தீரும். அந்த மாதிரி ஒரு விஷயங்களையும் செய்யும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இந்த மாதிரியான விஷயங்களை நம்மளை சிறப்பாக செய்யறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை உருவாக்கி கொடுக்கும். தாயாருடைய உடல்நிலை மேன்மையடையும். தாயின் பெயரில் தாயின் வழியில் உள்ளக்கூடிய சொத்து சம்பந்தமான வில்லங்க விஷயங்கள் வந்து தீரும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பு மிக சிறப்பாக செமையாக இருக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கவில்லை. அதனால் இந்த கல்வியாண்டு உங்களுக்கு எந்த தொல்லையும் தருவதற்கான சாத்தியங்கள் கிடையாது. அதனால் கல்வியில் கட்டாயம் ஜெயிப்பீர்கள். கல்வி சார்ந்த அனைத்து தடை விஷயங்களும் தீரும். திருமண வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு திருமணத்திற்கான முகூர்த்த தேதிகள் முடிவாவதற்கான நல்ல வாய்ப்பு விஷயங்களையும் இந்த மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றபடி உங்களுக்கு திருமணத்தில் எந்த ஒரு தடை தடங்கள் விஷயங்களும் ஏற்படுவதற்கான சாத்திய விஷயம் தடைக்கூறுகள் எதுவும் இல்லை. வேலை வாய்ப்பு விஷயங்கள் மிகச் சிறப்பாக செமையாக இருக்கிறது. வேலை தேடி காத்திருக்கும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு செல்லலாம் என்று காத்திருப்பவர்களுக்கு வெளிநாடு பயணம் மிக சிறப்பாக இருக்கும். வெளிநாடில் சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் பர்மனன்ட் ரெசிடென்சி நிரந்தர குடியுரிமை பெற விரும்புபவர்களுக்கும் நல்ல வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளை வெளிநாடு, வெளியூர், தூர தேசங்களில் படிக்க வைப்பது அல்லது ஹாஸ்டலில் தங்கி சேர்த்து படிக்க வைப்பது அல்லது குழந்தைகளுக்காக நல்ல சுப செலவுகள் செய்வது, குழந்தைகளுக்காக சொத்து சுகங்களை சேர்த்து வைப்பது, திருமண வயதில் உள்ள பெண்களுக்காக நகை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கான செலவு சிறப்பாக செய்வதற்கான நல்ல சுப செலவாக செய்வதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. அந்த பையனுக்கு காது குத்தி விட்டுறலாமா, தாய் மாமா வருவாரா அப்படின்னு கட்டாயம் தாய் மாமன் வருவார். மிகச்சிறப்பாக காதணி விழாவை இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் சிறப்பாக நடத்தலாம். அதில் எந்த ஒரு தடை தடங்கள் விஷயங்களையும் செய்யாது. மிகச்சிறப்பான சமையான மாதமாகவே இந்த மாதம் வந்து உங்களுக்கு அமைகிறது.
இந்த மேசராசிக்காரர்கள் வந்து வாழ்க்கையில் மிக நிறைய எதிர்ப்புகளை சந்தித்து பெரும்பாலும் உறவுகளாலேயே அதிகமான துன்பங்களை சந்திச்சு நொந்து நூடுல்ஸ் ஆகி போயிருப்பாங்க. காரணம், அங்க ராசிநாதன் செவ்வாயே எட்டாம் அதிபதியாகவும் வருவார். இப்ப செவ்வாய் என்பவர் இரத்தக்காரகராகிறார். அப்ப அந்த ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் தொல்லைகள் அதிகம் உண்டு. பெரும்பாலும் மேசராசிக்காரர்கள் ஒரு பிள்ளையாக, அதாவது ஆண் குழந்தை ஒருவராக இருப்பவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை குறைவாக இருக்கும். அல்லது பெண் குழந்தை ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை அப்படி இருப்பவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை குறைவாக இருக்கும். இரண்டு மூன்று சகோதரர்கள், இரண்டு மூன்று சகோதரிகளோடு பிறந்தவர்களுக்கு, அல்லது அப்பா வழியில இரண்டு மூன்று பேர் இருக்கிற ஒரு குடும்பத்தில் பிறந்த அந்த மேசராசிக்காரர்களுக்கு கட்டாயம் எப்போது இருந்தாலும் சரிதான், ஏதேனும் ஒரு வழியில் ஒரு உறவு சுமூகமாக வந்தால் ஒரு உறவு பகையாக போகும். சரி, அந்த பகையா இருக்கிற உறவு கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் செய்து நட்பாக மாறும் பொழுது ஏற்கனவே இருந்த உறவில் ஒன்று வருத்தம் ஏற்பட்டு போயிடும். உறவுகளை சமாளிப்பதே, உறவுகளை சமன்படுத்தி வாழ்வதே உங்களுக்கு வந்து பெரிய விஷயமாகவும் பெரிய போராட்டமாகவுமே அமைஞ்சு போயிடும். இது உங்களுடைய இளமை காலம் தொட்டு அல்லது குழந்தை பருவம் தொட்டே இந்த மாதிரி விஷயங்களும் குடும்பத்துல நடந்துகிட்டே தான் இருக்கும். வேற வழியில அந்த மேசராசிக்கான பொதுவான இயல்பு, பொதுவான விஷயங்களே அந்த மாதிரியான சில அமைப்புகள் தான் ஏற்படும். காரணம், ராசிநாதனே அட்டமாதிபதியாக போவது மட்டும்தான். அதனால அதெல்லாம் நம்ம ஜமாளிச்சு அதெல்லாமே எதிர்கொண்டு வாழ்ந்துதான் ஆக வேண்டும். வாழ்க்கை என்பது அந்த மாதிரியான சில போராட்ட விஷயங்களையும் கொண்டதுதான். இந்த மேசராசிக்காரங்களுக்கு நடக்கிற தசாபுத்திகள் மிக சுபமானதாக இருந்தால் எந்த ஒரு தீய பலன்களும் உங்களை வந்து நெருங்காது. தசாபுத்திகள் சரியில்லை, அதாவது சனியுடைய திசையாகவோ அல்லது ராகுடைய திசையாகவோ அல்லது கேதுவினுடைய திசையாகவோ நடந்தால் கொஞ்சம் கவனம் தேவை. யாருக்கு கவனம் தேவை? வீட்டில் வயது முதிர்ந்த முதியோர்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த கவனம் தேவை. நீங்கள் இருசக்கர வாகனங்களில் பயணம் செய்தால் அந்த பயணங்களில் மிகவும் விழிப்புணர்வு அதிகமாக தேவை. கூரிய ஆயுதங்கள், வயல் கொள்ளை இந்த மாதிரியான விவசாய நிலங்களில் மழை மேகம் ரெண்டு கொண்டு வரும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மின்சார மோட்டார்களை பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்து விட்டால் இந்த ஆவணி மாதம் மிகச் சிறப்பான மாதமாகவே அமையும். இந்த மேச ராசியில் இருக்கக்கூடிய அசுபதி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களில் அசுபதி நட்சத்திரக்காரர்கள் அரசாங்கத்தால் மேன்மையடையவர்கள். அரசாங்கத்திலிருந்து உதவி, லாப நன்மைகள் கிடைப்பதற்கான சாத்திய விஷயங்கள் உண்டு. அரசு வேலை காத் காத்திருக்கும் மேச ராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அரசு வேலை இதோ கிடைக்கப் போகிறது என்ற அருமையான வாய்ப்பு உங்களை நோக்கி காத்திருக்கிறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு இடத்திலிருந்து வீடை மாற்றி அடுத்த இடத்திற்கு போவதற்கான வாய்ப்பு. அது வாடகை வீடாக இருந்தால் வாடகை வீடு இடம் மாறுதல், சொந்த வீடாக இருந்தால் கட்டியிருக்கிற புதிய வீடில் குடி கிரகப்பிரவேசம் செய்வதற்கோ அல்லது புதிய வீட்டிற்கான மனை முகூர்த்தம் செய்வதற்காகவோ நல்ல வாய்ப்பு விஷயங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பூர்வீக சொத்தில் கொஞ்சம் வில்லங்கம் ஏற்படும். பட்டாசிட்டா ரெக்கார்டு இது சம்பந்தமான விஷயங்களுக்காக கொஞ்சம் நீங்கள் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அது சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இது இந்த ஆவணி மாதத்திற்கான பொது பலன்தான். மற்றபடி உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். அதில் சுப தசா சுப புத்திகள் நடந்தால் இதோடைய பலன்கள் கொஞ்சம் மாறுதலுக்கு உட்படும்.